வணக்கம் மக்களே, இது உங்கள் சேனல். என்ன சேனல்னா கீழே போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த சேனல் தான். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுட்டிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஆமாம் மக்களே, என்னடா இன்றைக்கி வீடியோ என்ன வீடியோன்னு தெரியாமல் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம சேனலில் இன்றைக்கி கம்பங்கூழ் செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, கம்பங்கூழ் அடிக்கிற வெயிலுக்கு என்னடா பண்ணுறது தெரியாது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மோர், அப்புறம் இளநீ, கம்பங்கூழ் ரோட்டில் விற்கிற எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டா ஜூஸு, கொக்கோ கோலா இந்த மாதிரி வாங்கி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சளவு வந்து இந்த பாட்டில் விற்கிறது, இந்த கேஸான பொருள்லாம் வந்து அவாய்டு பண்ணுங்கள். முடிஞ்சளவு இந்த மாதிரி கம்பங்கூழ், மோர், இளநீ, நொங்கு, இந்த மாதிரி பதனி, இந்த மாதிரிலாம் வாங்கி குடிங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கும். முடிஞ்ச அளவு கூலிங்கான பொருளை சாப்பிடுங்க. சூடான பொருட்கள்லாம் அவ அவாய்ட் பண்ணுங்கள். இந்த எண்ணெயில் பொரித்தது, இந்த மாதிரி சிக்கனு, இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணி ஆடு ஆட் ஆட்டுக்கறி இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஆட்டுக்கறி கொஞ்சம் கூலிங்கு, ஆட்டுக்கறி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான வெயிலுக்கு தகுந்த ஒரு டிஷ்ஷான கம்பங்கூழ் செய்கிறது பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இங்கே பாருங்கள், கம்பங்கூழ் செய்யறதுக்கான நம்ம கம்பை வந்து நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பாருங்கள் வேக வச்சாச்சு. பாருங்கள், நைட்டே வந்து ஒரு குக்கரில் வந்து போட்டு நல்லா பாருங்கள் நல்லா வேக வச்சாச்சு. நல்லா மசிய மசிகிற அளவு நல்லா வேக வச்சாச்சு. நாங்கள் வந்து அரைச்சி தான் போட்டிருக்கிறோம். அரைச்சி போட்டால் தான் வந்து இந்த மாதிரி கூழ் கிடைக்கும்.
ஒன்றுக்கு ரெண்டாக அரைக்கணும்.
அது எப்படி அரைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக அரைக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைச்சிங்கன்னா மாவு களி மாதிரி ஆயிரும். ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வித வித இந்த மாதிரி கொஞ்சம் தவிடு தவிடாக இருக்கும், நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கெலாம். பாருங்கள், இதை வந்து நைட்டு நாங்கள் என்ன பண்ணோம், தண்ணி வந்து நிறையா ஊற்றி பாதி குக்கர் அளவு தண்ணி ஊற்றி போ நாங்கள் ஒரு அரை கிலோ கம்பங்கூழ் போட்டு நல்லா களி நல்லா கலக்கி விட்டு நாங்கள் வே வேக வச்சு நைட்டு எடுத்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா நாங்கள் மாட்டு தயிர், இங்கே பாருங்கள், மாட்டு தயிர் நைட்டே வந்து நாங்கள் மாட்டு தயிர் தான் வச்சுருக்கிறோம். இந்த மாட்டு தயிர் எதுக்குன்னா கம்மங்கூழில் கலந்து குடிக்கிறதுக்காக வச்சுருக்கிறோம். நாட்டு இது வந்து மாட்டுப்பால் தயிர். இதை வந்து ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், கம்மங்கூழ் அருமையாக இருக்கும். அது இந்த மாட்டுப்பால் தயிர், இந்த எருமை மாட்டு தயிர், இந்த மாதிரிலாம் கிடச்சா ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும், குளிர்ச்சி உடம்புக்கு. ஓகே வாங்க, அடுத்தது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள். அடுத்தது வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் போடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் நல்லா நான் நைஸாக நறுக்கி போட்டிருக்கிறேன். ஓகே, கூட சில பேர் பச்சை மிளகா சாப்பிடுவாங்க, அப்புறம் வடகு மாட்டை வறுத்து சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் மட்டும் தான் போட்டு சாப்பிட போகிறோம். வாங்க, அது எப்படி செய்கிறது, எப்படி சாப்பிட்றது பார்க்கலாம். மக்களே பார்த்துட்டிங்கன்னா இந்த கம்பங்கூழ் கூட இந்த மாதிரி வீடியோவில் போடுறாங்களே, எதுக்கு இப்படிலாம் போடுறாங்கன்னு நினைப்பீங்க. கம்பங்கூழ் கூட நம்ம வீடியோவில் காட்டுறதான் நம்ம வீடியோ. ஏன்னா சில பேர் கம்பங்கூழே செய்ய தெரியாதவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்காக தான் இந்த மெயினாக இந்த வீடியோ. இந்த மாதிரி ஒரு வீடியோவில் நம்ம சேனலில் இருக்குதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தவிர யா மற்றபடி இந்த வீடியோ வந்து போடணுக்காகலாம் இல்லை. தெரியாதவங்களுக்கு சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், இது வந்து வெயில் காலத்துக்கு நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு இது மாதிரி இயற்கையான பானங்களை குடிங்க, செயற்கையான பானத்தை தவிர்த்துடுங்க சொல்லிவிட்டு வாங்க நம்ம அதை எப்படி செஞ்சு சாப்பிட்லாம், எப்படி குடிக்கலான்னு காட்டுறோம் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே இப்போ பாருங்கள், நம்ம பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு எண்ணெய் வரைஞ்சி வச்சுருக்கிறோம். அந்த மூணு வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம், போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஃபுல்லாக இருந்தது. அந்த கப்பு ஃபுல்லாக இருக்கிற தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா ஒரு அடிச்சு விடுங்க. அப்போ தான் நல்லா மிக்சிங் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் மக்களே. ஓகே, இந்த மாதிரி நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கெட்டியாக இருக்குதா? இது கூட நம்ம தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றிக்கிறோம் பாருங்கள். தேவையான ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க, ஓரளவு கெட்டியாக இருக்கட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுட்டோம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டு தயிர் பாருங்கள், நல்லா கெ மாட்டுப்பால் தயிர் நல்லா நல்லா மாட்டுப்பால் தயிர் ஒரு அரை லிட்டர் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த குண்டா ஃபுல்லாக இருந்த மாட்டுப்பால் தயிரை எல்லாத்தையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் மக்களே. அப்படியே உப்பு தேவையான அளவு போட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள் மக்களே. அப்படியே வெயிலுக்கு வந்து பட்டை கலப்பு மக்களே. நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள் மக்களே. சில பேர்த்துக்கு தெரியுன்ட்டு இல்லை, இது வந்து மு நிறைய பேர்த்துக்கு தெரியும் இந்த கம்மங்கூழை பற்றி. தெரியாதவங்களுக்கு தான் இந்த இது. சில பேர் குடிக்க மாட்டாங்க. இப்போ வர ஜென்ரேஷன்லாம் சில பேருக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம். முடிஞ்சளவு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். வாங்க, நம்ம இப்போ கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, ஏ எப்படி இருக்குது ஏதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க மக்களே, வா நம்மளை பார்க்கும்போது வாங்க மக்களே, நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு டெம்டிங்காக இருக்குது. வாங்க நம்ம ஒரு ரெண்டு ஒரு வாங்க ஒரு கப்பு அடிச்சு விடலாம் மக்களே. வாங்க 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 மக்களே, இன்றைக்கி நம்ம கம்மங்கூழ் தான் சாப்பிட போகிறோம். வாங்க, எப்படி இருக்குன்னு ஏது இருக்குன்னு சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக இருக்குது. என்னடா அழுந்துட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. வெங்காயம் புழிஞ்சாவே நம்மளுக்கு கண்ணில் எரிச்சல் ஆயிரும், கண்ணில் அழுகாச்சி வந்துடும். எனக்கு வெங்காயத்துக்கு நம்மளுக்கு ஆகவே ஆகாது. நிறைய பேர்த்துக்கு வெங்காயமே ஆகாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹெல்மெட்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை அறிவாங்க. நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். ஏன்னா எங்கள் ஒய்ஃபோட தம்பிலாம் அப்படி தான் பண்ணுவாங்க, ஹெல்மெட் போட்டு வெங்காயம்லாம் அறிவாங்க. அதனால் வெங்காயத்துக்கு நம்மளுக்கு ஆகவே ஆகாது. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இப்போ இந்த ரூமில் வெங்காயம் உரிக்கிறாங்கன்னா நம்ம அடுத்த ரூமில் படுத்துட்டு இருந்தோம்னா அது வரைக்கும் வந்து நம்மளுக்கு கண் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து உள்ளே சமையல் கட்டில் அரிஞ்சால் கூட நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்து ஆரம்பிச்சிடும். அவ்வளோ இதாக இருக்குது நம்மளுக்கு. வெங்காயமே ஆகவே ஆகாது. என்ன பண்ணுறது மக்களே, இருந்தாலும் நம்ம அரிஞ்சு தான் ஆகணும். சரி வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான கம்மங்கூழ், வெயிலுக்கு இதமான கம்மங்கூழ் அடித்து பார்க்கலாமா? வாங்க மக்களே, நான் அடித்து not out பண்ணுவோம். ஆஹா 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 ஆஹா. உள்ள அந்த வெங்காயம், அந்த மோர், உள்ள அந்த வெங்காயம், அந்த தயிரெல்லாம் போட்டு ஆஹா ஆஹா. கடையில் வாங்கின தயிர் கூட இந்த மாதிரி இருக்காது. அது ஒரிஜினல் மாட்டுப்பால் தயிர் ஊற்றி சாப்பிட்டதுக்கு ஆஹா, வாழ்ந்தால் இந்த மாதிரி வாழணும். இதுக்கு நிகரான ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் மக்களே, நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இந்த தயிருக்கு இந்த கம்பங்கூழுக்கு நிகரான பொருள் ஏதாவது இருக்கா? நம்ம சாப்பிட்ற பொருளோட இது ரொம்ப பெட்ரு. பாருங்கள், கூட கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு விட்றாங்க பார்த்துங்க. அப்படியே வெங்காயத்தை மலை சாரல் மாதிரி தூவி விட்டு அப்படியே அடித்து சா நாக் அவுட் பண்ணலாம். வாங்க.
அதுக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் தர அடிச்சுடுவாங்க.
ஆஹா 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 ஆஹா. முன்னோர்கள் வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் டிஷ்ஷெலாம் படைச்சிட்டு போனாங்கன்னு இப்போ தான் தெரியுது. இந்த மாதிரி உணவுலாம் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், அதுக்கு வந்து நான் நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடியாக இருக்குது. வாங்க அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். மக்களே, அருமையாக இருக்கு மக்களே. அந்த ஊறுகாய்க்கு, அந்த கம்பங்கூழுக்கு மக்களே அருமையாக இருக்குது மக்களே. அந்த மோருக்கு, அந்த தயிருக்கு, அந்த கம்பங்கூழுக்குமே அது போக பாருங்க, இந்த நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு அப்படியே ஆஹா ஆஹா ஆஹா.
கம்பங்கூழ் பற்றி தெரிஞ்சவங்க தெரியும். அதை பற்றி யார் யார் கம்பங்கூழ் பிடிக்கும், யார் யாருக்கு இந்த மாதிரி டிஷ்ஷு வந்து விரும்பி சாப்பிடுவீங்கன்னு கம் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ண சொல்லிடுங்க. இதே மாதிரி டிஷ் நல்ல டிஷ்ஷில் சந்தி இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் தயவு செய்து கேஸான பொருள், இந்த கடையில் விற்கிற பொருளை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கேஸ் பொருளெலாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நல்ல பொருள் எடுத்துங்க, கெட்ட பொருளை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தர்பூசணி, அது அப்புறம் கம்பங்கூழ், அப்புறம் நொங்கு, பதனி, முக்கியமாக இளநீ, இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. வெயில் காலத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. முடிஞ்சாலும் நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இந்த மெயினாக இது சாப்பிட்டாகணும். சில பேர் வந்து பன்னிக்கறி சாப்பிடுவாங்க, பன்னிக்கறி விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னிக்கறி வந்து தயவுசெய்து சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் இந்த பன்னிக்கறி சாப்பிட்டே ஆகணும். நான் சாப்பிட்டதில் இது வரைக்கும் சொல்கிறேன், கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். நல்ல குளிர்ச்சியான பொருள் சொல்லியிருக்கிறாங்க. பன்னிக்கறி சாப்பிடுங்க. இந்த வண்டி ஓட்டுறவங்க, அந்த மிஷினில் வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரிலாம் பன்னிக்கறிலாம் சாப்பிட்றவங்க பிடிச்சவங்க சாப்பிடுங்க. உடம்பு குளிர்ச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ஓகே மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு தரமான வீடியோ அடுத்த வீடியோ வரும், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் மக்களே.